ஹாய், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம இதோ மருதாணி பறித்து மருதாணி அரைச்சி கையில் வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மருதாணி செடி எங்கேயும் இல்லை, எங்கள் வீட்டு பக்கத்தில் மட்டும்தான் இருக்கும். எப்பொழுதுமே நான் அதை அதை மட்டும்தான் பார்ப்பேன். வாங்க பறித்து வச்சுக்கலாம். காற்று பலமாக அடிக்குது. எங்கள் அம்மா தான் அடிக்க எனக்கு ஒரு குச்சி கொடு அம்மா. பறிக்க போகிறோம். மருதாணியை பறிச்சிட்டோம். இப் இதை அரைச்சி எடுத்துட்டு போய் கையில் வைக்க போகிறோம். வாங்க எடுத்துட்டு போகலாம். இதை நாலு பேர் வைக்க போகிறோம். நான், அம்மா, பாப்பா, அப்பை, தாத்தா எல்லாருமே வைக்குவோம். வாங்க அரைச்சி போ வைப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அதே சொல்லு.
இதை பறிச்சுக்கலாம். நம்ம பறிச்சிட்டோம். அரைச்சி கையில வச்சுக்க போறோம். வாங்க போலாம்.
அது எங்க வைக்கணும்?
இது பறிக்கிற மட்டும் இல்லை, இதை அவங்க வெளியில தூக்கி போடுறது நம்ம வேலை தான். ஏன்னா இவங்க வைக்கிற வேலை தாங்க முடியாது. இப்ப நம்ம மருதாணி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். வாங்க கையில வைக்கலாம். வாங்க வைக்க போறோம்.
வைங்க. ஏன் அரைச்சது பத்தலையா?
வாங்க
கணை சிக்கலாம்.
ஐ T J
எங்கே வைக்கணும் உனக்கு?
அவியாவுக்கு வச்சுட்டு அடுத்தது உனக்கு தான்.
எனக்கு தெரியும், தாப்பான்னு சொல்லுவாங்க.
இப்போ நான் சொன்னேன்.
இப்போ நம்ம இப்போ நம்ம இப்போ நம்மளுக்கு வச்சாச்சு. இப்போ எங்க பாப்பாவுக்கு வைக்கிறாங்க. என்ன பார்த்தா மழை பெய்யுது.
ம், திறந்து கதை திறந்து. உங்களை மருதாணியே பிடிக்காது நைஸாக இருந்தா.
ம் ம்
போக நானும் வரல.
உன் தலை பாரு, தெரியுது பாரு.
கோடி கோடி போலாமா ஏடி.
போதும்டா. ஆ, போதும் தானே?
அப்படியே அழைச்சிட்டேன்.
ம், செத்த வெயில் இருந்துடா, செத்த நேரம் வெயில். உனக்கு எங்கே பாப்பா வைக்கணும்? அப்போ ஐயா.
நம்ம மருதாணி அரைஞ்சி வச்சாச்சே. இது நல்லா இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பாய். நீங்களும் எப்படி வச்சிருக்கீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
நானும்
நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய். மாமா மாமா ப்ளீஸ் ப்ளீஸ்.
நானும் பாய்.
மருதாணியை வச்சுட்டு எங்கள் அம்மா படுக்க வச்சுட்டாங்க. அப்புறம் தலையெல்லாம் தலையெல்லாம் தலை அடிக்குது, மூக்கு அடிக்குது. எங்கள் அம்மா தான் சொரிஞ்சு விட்டுருக்காங்க. உங்களுக்கும் இது மாதிரி மருதாணி வைக்கும் போது இப்படி ஆகியிருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
ம்
எனக்கு நம்ம என்ன பண்ணுவோம்?
ம்.
உட்கார். உன் கை.
எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.